லயன் ஸ்குவாஷ், அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அப்போ செவ்வாய் கிரகத்தில் வந்து தண்ணி இருக்குது, கடல் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம ஜோசியத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், செவ்வாய் வந்து பலமாக இருந்தால் நீங்கள் நிலம் வாங்குவீங்க, நீங்கள் வீடு கட்டுவீங்கன்னு சொல்லி நம்ம ஜோசியெல்லாம் சொல்கிறாங்க. ரீசன் கண்டுபிடிப்பையும் இதையும் ரிலேட் பண்ணி பார்க்கும்பொழுது அப்போ அஸ்ட்ராலஜியும் அஸ்ட்ரானமியும் ஒன்று தான் அப்படின்னு நமக்கு புரியும். thirumoolar siddhar தான் first astronaut of the world. இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு அப்படின்னா பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் சயின்ஸையும் இதையும் சேர்த்து தான் பேசுகிறேன். பெரிய கூடாக இருந்தது, அது வெடிச்சு சிதறி அதன் மூலமாக பல கிரகங்கள் இது பிரபஞ்சத்தில் ஏற்பட்டு அதன் மூலமாக பல சூரிய குடும்பங்கள் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட சூரிய குடும்பங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அதில் முதல் சித்தி என்னன்னா அனிமா சித்தி, அனிமா பவர். அணுவுக்கு கீழே வந்து அவங்க மாறிடுவாங்க. மாறி அந்த ஃபாஸ்ட்னஸையும் உண்டு உண்டு பண்ணி அது மூலமாக மற்ற சூரிய குடும்பங்களுக்கு சென்று திருமூலர் வந்திருக்காருன்னு அவரே எழுதியிருக்காரு. ஈசத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈசனாவே மாறுறது, ஈசனுடைய பவரையும் பெறுறது, தேவருடைய பவரையும் பெறுறது, வசித்துவம்னு யாரையும் வசப்படுத்தி தனக்கு கீழே கொண்டு வர்றது. இது மாதிரி எட்டு விதமான சித்திகளை, பவர்ஸை, எனர்ஜிஸை பெற்றவங்க சித்தர். பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடிய நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமியை பல விஷயங்களை நமக்காக கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் சித்தர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தனக்குள்ள இருக்கக்கூடிய நஞ்சு இருக்கு இல்லையா, அது என்ன பண்றாங்க, வெளியில இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த நஞ்சையும் ரிலேட் பண்றாங்க. ஏழு தலைமுறைக்குள்ள உடல் கூறுகள், உணர்வு கூறுகள், அறிவு கூறுகள் நம்மகிட்ட இருக்கு.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு சித்தர் பக்தர் சேது நாராயணன் அவர்கள், ப்ரொஃபஸர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சித்தர் மார்க்கம் தொடர்புல நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனையுமே ஒரு மனித உடலுக்குள்ள அந்த பிரபஞ்ச ஆற்றலை மிணைத்து வந்து அந்த பவரை வெளியில கொண்டு வந்தவர்கள் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? இந்த சித்தர்களுடைய ஆற்றல் அப்படிங்கிறது வந்து எல்லோருக்குமே வந்து அதை பார்க்கணுமோ அல்லது அதை உணர்ந்து கொள்ளணும்ன்ற ஒரு பேர் அவா வந்து எல்லாருக்குமே இருக்கும். சித்தர்களை நம்ம வீட்டுக்கு வரவழைச்சு நம்ம அவர்களை வந்து அவர்களிடம் வணங்கலாமா அல்லது அவர்களிடம் வரம் பெற்றுக்கொள்ளலாம்?
அஸ்ட்ரானமின்னு சொல்கிறோம், அஸ்ட்ராலஜின்லாம் சொல்கிறோம். நம்ம அஸ்ட்ராலஜியும் அஸ்ட்ரானமியும் வேறு இல்லை. அதாவது முதலாவது அஸ்ட்ரோநாட் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சந்திரனுக்கு காலடி வச்சு ஆம்ஸ்ட்ராங் பற்றி சொல்கிறோம். பல வருஷத்துக்கு முன்னாடி போய் அங்கே வச்சு காலடி வச்சுட்டு வந்தார் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அதை முதலாவது அஸ்ட்ரோநாட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இத்தனைக்கும் சந்திரனுங்கிறது நம்முடைய கிரகத்துக்கு துணை கிரகம், நம்ம பூமிக்கு துணை கிரகம், தனியான கிரகம் கிடையாது. செவ்வாய் மூலமாகவோ புதன் மாதிரியாகவோ அல்லது வந்து மற்ற வியாழன் மாதிரியாகவோ சனி மாதிரியாகவோ தனி கிரகம் கிடையாது.
அந்த கிரகம் நம்ம பூமியின் துணை கிரகம். அந்த கிரகத்துக்கு மட்டும்தான் நம்மளால் போக முடிஞ்சிருக்கு இது வரைக்கும், வேறு எந்த கிரகத்துக்கும் போக முடியல. அதில் ஒரு தகவல் வந்து இப்போ ரீசெண்டாக கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் செவ்வாயிலையும் கடல் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கான சில சில படிவங்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ செவ்வாய் கிரகத்தில் வந்து தண்ணி இருக்குது, கடல் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நம்ம ஜோசியத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், செவ்வாய் வந்து பலமாக இருந்தால் நீங்கள் நிலம் வாங்குவீங்க, நீங்கள் வீடு கட்டுவீங்கன்னு சொல்லி நம்ம ஜோசியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அதை நீங்கள் ரிலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ ரீசன்ட் கண்டுபிடிப்பையும் இதையும் ரிலேட் பண்ணி பார்க்கும்பொழுது அப்போ அஸ்ட்ராலஜியும் அஸ்ட்ரானமியும் ஒன்று தான் அப்படின்னு நமக்கு புரியும். அது இதை தவிர நான் முன்னாடியே சொன்ன மாதிரி thirumoolar siddhar தான் first astronaut of the world. அவர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ நம்ம நியரஸ்ட் பிளானட் சுபோ பூ பிளானட்டுக்கு போகிறதுக்கே நமக்கு கஷ்டப்பட்டு தான் போயிருக்கணும். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு அப்படின்னா பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் சயின்ஸையும் இதையும் சேர்த்து தான் பேசுகிறேன். பிக் பேங் தியரின்னு சொல்லுவாங்க. பெரிய கூடாக இருந்தது, அது வெடித்து சிதறி அதன் மூலமாக பல கிரகங்கள் இந்த இது பிரபஞ்சத்தில் ஏற் ஏற்பட்டு அதன் மூலமாக பல சூரிய குடும்பங்கள் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட சூரிய குடும்பங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்கோம். இப்போ இந்த சூரிய குடும்பத்தை விட்டு இன்னொரு குடும்பத்துக்கு போகணும், பிளாக் ஹோல்னு ஒன்று இருக்குது. அது மூலமாக தான் போக முடியும். அது இந்த மில்கி வேல பிளாக் ஹோல்னு ஒன்று இருக்குது. அந்த பிளாக் ஹோலுங்கிறது வந்து அணுவுக்கும் சின்னது. அது அப்போ அணுவுக்கும் சின்னதாக இருக்கக்கூடிய அந்த பிளாக் ஹோலில் போய் அதை இன்னொரு ஒரு சூரிய குடும்பத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். வேகம் வேறு பயங்கரமாகணும், டிஸ்டன்ஸ் அவ்வளோ. thirumoolar siddhar வந்து அந்த பிளாக் ஹோல் மூலமாக அனிமா சக்தியின் மூலமாக எட்டு விதமான அஷ்டமா சித்திகள்னு சொல்லுவாங்க சித்தர்களுக்கு உண்டு. அதில் முதல் சித்தி என்னன்னா அனிமா சித்தி, அனிமா பவர். அணுவுக்கு கீழே வந்து அவங்க மா மாறிடுவாங்க. மாறி அந்த ஃபாஸ்ட்னஸையும் உண்டு உண்டு பண்ணி அது மூலமாக மற்ற சூரிய குடும்பங்களுக்கு சென்று திருமூலர் வந்திருக்காருன்னு அவரே எழுதியிருக்கார் பாட்டு. ஆக siddhargal வந்து the first astronaut of the world வந்து யாருன்னா thirumoolar siddhar. சித்தர்களுக்கு எட்டு விதமான பவர்ஸ் உண்டு. அஷ்டமா சித்திகள் நம்ம சொல்லக்கூடிய எட்டு விதமான பவர்ஸ் உள்ள தெரிஞ்சிருக்கும். அனிமா சித்தி சித்தின்னு சொல்லும்போது அணுவுக்கு கீழே மாறுவாங்க. மகிமா சித்திங்கிறது இமயமலை மாதிரி. அப்போ லகிமா சித்தின்னு இருக்கு. இமயமலை மாதிரி யாருனாலும் ஆனால் கூட பஞ்சு மாதிரி வெயிட்டாக இருப்பாங்க. கரிமா சித்தின்னு இருக்கு, கடுகு அளவு இருந்தால் கூட இமயமலை வெயிட்டாக மாறிப்பாங்க. பிராத்தின்னு சொல்லியிருக்கு. இது வந்து இன்னொருத்தருடைய இதை புரிஞ்சுக்கிட்டு தனக்குள்ளே வருது. பிராகாமியம் சொல்லக்கூடியது கூடு விட்டு கூடு பாயிறது. அப்புறம் ஈசத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈசனாவே மாறுறது, ஈசனுடைய பவரையும் பெறுறது, தேவருடைய பவரையும் பெறுறது. வசித்துவம்னு யாரையும் வசப்படுத்தி தனக்கு கீழே கொண்டு வர்றது. இது மாதிரி எட்டு விதமான சித்திகளை பவர்ஸை எனர்ஜிஸை பெற்றவங்க siddhargal.
சரி, எப்படி பெற்றாங்க? இப்போ தான் நான் சயின்ஸுக்கு வர்றேன். இப்போ வந்து இந்த பிரபஞ்சத்திலேயே அஞ்சு எலிமெண்ட்ஸ் இருக்குது. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி அப்படின்னு அஞ்சு எலிமெண்ட்ஸ் இருக்குது, அஞ்சு எனர்ஜிஸ் இருக்குது. இதனுடைய இன்டர்லிங்க்டு ஆப்ரேஷன் தான் இந்த ஹோல் universe. இந்த இன்டர்லிங்க்டு ஆப்ரேஷன் தான் நம்ம பூமி. இந்த இன்டர்லிங்க்டு ஆப்ரேஷன் தான் நம்மளும். நமக்குள்ளேயும் இந்த அஞ்சு இருக்குது. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இந்த அஞ்சு நமக்குள்ளேயும் இருக்குது. நமக்கு வெளியில் பூமியிலையும் இருக்குது, இந்த பிரபஞ்சத்துலேயும் இருக்குது. இப்படி இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடிய நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமியை அடிப்படையாக வச்சா நம்ம விஞ்ஞானிகள்லாம் பல விஷயங்களை நமக்காக கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் siddhargal என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தனக்குள்ளே இருக்கக்கூடிய அஞ்சு இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுறாங்க, வெளியில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த அஞ்சையும் ரிலேட் பண்ணுறாங்க. ரிலேட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அதை அப்கிரேட் பண்ணுறாங்க. தனக்குள்ளே இருக்கக்கூடிய நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமிங்கிற அந்த அஞ்சு விஷயங்களை உயர்த்தி அப்கிரேட் பண்ணி எம்பவர் பண்ணி அது பவர்ஃபுல் ஆக்கி அங்கே இருக்கிற வெளியில் இருக்கிற அஞ்சோடு அவங்க இணை இணைச்சு அதை கொண்டு வர பார்க்குறாங்க. அதில் தான் வந்து திருமூலர் அழகாக ஒரு பார்ட்டியை அதை சொல்லுவார். அவர் ஒரு பார்ட்டியை சொல்லுவார். ஒன்று அவன் தானே, ஒன்று அவன் தானே, இரண்டு அவன் இன்னொருள். அருளை புரிவதற்காக, இனிமையான அருளை புரிவதற்காக சிவசக்தியாக மாறி இருக்காங்க. எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, சிவனை பற்றி பேசும்போது தாட்சாயணி வந்து உட்காந்துருக்கு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சிவனுடைய பகுதியாக இருக்கக்கூடிய தாட்சாயணி வந்து இங்கே உட்காந்து எட்டு கேள்வி கேட்கறது எனக்கு மிக மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அது சரிப்பா, உனக்கு ஒன்று இருக்குது, நீ ஒன்றா இருக்க, ரெண்டாக இருக்க, மூன்றா இருக்க, நாலாக இருக்க, அஞ்சா இருக்க, ஆறாக இருக்க, ஏழா, எல்லா ஞானத்தையும் பற்றி இல்லை அந்த ஹோல் யூனிவர்சிட்டி பவராக நீ இருக்க. எனக்கு என்ன ஆச்சு? திருமூலர் கேட்குற, எனக்கு என்ன ஆச்சு? நீ ஏழாக இருந்து என்ன பிரயோஜனம், எனக்கு என்ன அப்படின்னு சொல்லும்போது அந்த ஏழையும் வெட்டி பிடிப்பதே எனக்கு அப்படிங்கிறார். அந்த ஏழையும் எட்டி பிடிப்பதா, எட்டாக எட்டி பிடிப்பதா, எட்டி பிடிப்பதா என்னுடைய பணி அப்படின்னு. அப்போ சித்தருடைய இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ siddhargal என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அஞ்சு பஞ்சபூதங்களை வந்து தனக்குள்ளே இருக்கிற பஞ்சபூதங்களை, நீர், நெருப்பு, காற்றாக, பூமிங்கிற பஞ்சபூதங்களை வெளியில் இருக்கக்கூடிய யூஎஸ்ல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை இணைச்சு இதை அப்லிஃப்ட் பண்ணி அப்கிரேட் பண்ணி எம்பவர் பண்ணி மிகப்பெரிய அளவில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு சூரிய குடும்பத்தை விட்டு மற்ற சூரிய குடும்பங்களும் அவங்களால போக முடிஞ்சிருக்கு. அந்த சாதனையை புரிஞ்சவங்க எட்டு விதமான அஷ்டமா சித்திகளை பெற்றவர்கள். இப்போ நீ இதில் அடிப்படையாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம நேர்மையாகவும் உண்மையாகவும் நம்முடைய ஒவ்வொரு செயலையும் இருந்தால் மற்றவங்களுக்கு பாதிக்காத மாதிரி நடந்துக்கிட்டோம்னா சனியின் எந்த பாதிப்பும் நமக்கு இருக்காது.
ஐயா, இப்போ வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா, எந்த பிரச்சனையும் இல்லாம நேர்மையா இருந்துட்டா எந்த சிக்கலும் இல்ல சனியால அப்படின்னு. ஆனா நம்ம இந்த ஜென்மம் எடுத்ததே போன ஜென்மத்துல செய்த ந- நல்வினைகளோ தீவினைகள் சார்ந்துதான் இருக்கு இல்லையா? அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்மளால எப்படி இந்த இந்த நம்ம தவறே செய்யாம இருந்து நம்ம வாழ முடியாது இல்லை? இதுக்கான பரிகாரம் அப்படின்னு சொன்னா அந்த சனிக்கான அந்த பரிகாரம் எந்த சித்தர் மூலமா நமக்கு அது கிடைக்கும்?
நீ கேட்குற கேள்வி அருமையான கேள்வி அது.
இப்போ பொதுவாக நம்ம வந்து ஏதாவது ஒரு காரியம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, நல்லது நடந்ததுன்னா ஆஹா நான் சாதிச்சிட்டேன் அப்படி. ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா என்னப்பா சரியில்லைப்பா, நானும் அவனை கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அவனை கும்பிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, முருகனை கும்பிட்டுட்டு இருக்கேன், சிவனை கும்பிட்டுட்டு இருக்கேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, ஏ விதிப்பா அப்படிம்போது விதிப்பாங்க. இப்போ நீங்கள் கேட்குறது விதியை பற்றி தான் கேட்குறீங்க. இந்த விதிங்கிறது வந்து நமக்கு எப்படி ஏற்படுறதுங்கிறது ஒரு ஆய்வு பண்ணி நான் இது பண்ணியிருக்கேன், கண்டுபிடிச்சிருக்கேன். அது அந்த விதின்னு வரும்பொழுது கம்பராமாயணத்தில் ஒரு பாட்டு வரும், அது சொல்லி சொல்கிறது என்னென்னா, ராமனை காட்டுக்கு போன்னு சொல்லிடுவார் தசரதன். அப்போ தம்பி லக்ஷ்மணனுக்கு ரொம்ப கோபம், அண்ணன் தானே பதவி ஏற்கணும், அண்ணனை எப்படி வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரே கோபம். நான் அந்த அயோத்தியை எரிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபமாக லக்ஷ்மணன் வந்து கிளம்புறாரு. லக்ஷ்மணனுக்கு ஒரு ஒரு சக்தியெல்லாம் உண்டு. அப்போ எல்லாரும் சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க, உத்தரவெல்லாம் சமாதானப்படுத்த முடியல. அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ராமன்கிட்ட போய் நீ வந்து சமாதானப்படுத்து, அப்போ தான் அவன் சமாதானம். அப்போ ராமர் கூப்பிட்டு சமாதானப்படுத்துகிறான். நதியின் பிழை இல்லைப்பா, நரும் புனல்னா புனல்னா தண்ணி, நல்ல தண்ணி அங்கே நதியில் இல்லைன்னா நதியின் பிழை அன்று நரும் புனல் இன்மை. மற்ற பதியின் பிழை என்று, பதினா தசரதன், அவன் பிழையும் கிடையாது. பயந்து நம்மை புறந்தால் மதியின் பிழை என்று. நம்ம வந்தால் பரதனுக்கு எப்படி ஆட்சியெல்லாம் போயிடுமோன்னு சொல்லிட்டு நம்மளை போகணும்னு சொல்கிறாரே கையை, அவருடைய மதியும் பிழை என்று. மைந்த விதியின் பிழை என்றோ நீ என்ன நோவது என்றார். இது விதியின் பிழைப்பா, நீ என்ன பண்ண வந்துக்கிற? ஆக விதிங்கிறது அங்கே கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. விதிங்கிறது நம்ம செயல் தான். நம்ம செயலுங்கிறது மூன்று வித காம்பனன்ட்ஸ் சேர்ந்து, ஒன்று உடல் கூறுகள், இன்னொன்று உணர்வு கூறுகள், இன்னொன்று வந்து அறிவு கூறுகள். பாடி, மைண்ட் அண்ட் ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று கூறுகள் இந்த இணைந்த இணைப்பு தான் இப்போ நான் பேசுவது, என்னுடைய கைகளை ஆட்டுவது, நீங்கள் கேட்பது எல்லாமே தான் நம்ம ஒவ்வொரு செயலும். இந்த மூன்றும் நம்ம பிறக்கிறதுலேருந்து இறக்கு வரைக்கும் ஆல்ரெடி டிசைடட், முன்னாடியே அது வந்து டிசைட் பண்ணியாச்சு. நான்கு விதங்களில் டிசைட் பண்ணப்படுகிறது. அந்த நான்கு விதங்கள் ஒன்று என்னென்னா, நம்ம அம்மா வயிற்றுலேருந்து வெளியில் வர்றோம் பாருங்க, அப்போ அந்த ஒன்பது கிரகங்களும் சேர்ந்து, நவ கிரகங்கள்னு சொல்கிறோம், ஒன்பது கிரகங்கள் சேர்ந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை ஏற்படுத்துது. அதுதான் ஜாதகம்னு சொல்கிறோம். அந்த ஜாதகப்படி ஒன்பது கிரகங்களும் இந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த மாதிரி நீ இருக்கணும், இந்தந்த விஷயங்கள்லாம் நீ வெற்றி அடையணும், இந்த இதை தோல்வி அடையணும், இது மாதிரிலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுது ஒன்பது கிரகங்கள் பிறக்கும்போது. அதுக்கப்புறம் அப்பப்போ கோச்சாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, கோச்சாரம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இருபத்தி மூணாம் தேதி அன்றைக்கி சனி மாறுதல், அது ஒவ்வொரு ஜோடியக்குலேருந்து ஒரு மண்டலத்து ராசி மண்டலத்துலேருந்து இன்னொரு மண்டலத்துக்கு மாறுவது அப்படிங்கிறது. சனி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் மாறுது, குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் மாறுது, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ராகு கேது மாறுது. இது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒரு ராசி மண்டலத்திலேருந்து இன்னொரு ராசி மண்டலத்துக்கு மாறக்கூடிய அந்த டைமும் ஒன்று இருக்குது. இந்த கோச்சாரம் மாறும்பொழுதும் அதனால சில பாதிப்புகள் நமக்கு ஏற்படும். அப்பா அம்மாவுக்கு முதல்ல ஜாதகப்படி குழந்தை இருக்கணும்னு இருக்கணும், அப்போ நம்ம பிறக்க முடியும். அவங்க ஜாதகப்படி நமக்கு குழந்தை இருக்கணும். அப்புறம் இப்படித்தான் குழந்தை, ஆண் குழந்தையை பிறக்கணும், பெண் குழந்தையை பிறக்கணும், இந்த மாதிரி பிறக்கணும், இந்த மாதிரி வளரணும்னு அவங்க ஜாதகப்படியும் அந்த குழந்தைகளுடைய பிறப்பு வளர்ப்பு எல்லாமே இருக்கும். நான்காவது முக்கியம், இது நான் கண்டுபிடிச்சது, ஏழு தலைமுறைக்குள்ள உடல் கூறுகள், உணர்வு கூறுகள், அறிவு கூறுகள் நம்மகிட்ட இருக்கு. அதுதான் என்ன சொல்கிறாங்க, பரம்பரையை சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. பரம்பரையான சொத்து, சொத்துன்னா உடனே நீங்கள் வந்து நலம், அது இது நகைகள் இதெல்லாம் நம்ம நினைப்போம் சோத சாதாரணமாக. ஆனால் அப்படி இல்லைங்க. அவர்கள் நம்மிடம் விட்டு செல்வது என்ன என்னென்ற உடல் கூறுகள், உணர்வு, அறிவு கூறுகள் ஏழு தலைமுறைக்கு வருது. எப்படின்னா, நான், என் தந்தை, தாய், அப்புறம் பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டி, சேயோன் சேயோள், பரம்பரை. தெரியுமில்ல, ஏழு தலைமுறை. சேயோன் பரம்பரை. பரம்னா ஏழாவது தாத்தா, பறைங்கிறது ஏழாவது பாட்டி. இந்த ஏழு பேருடைய ஏழு இந்த தலைமுறைக்குள்ள அறிவுக்கூறுகள், உணர்வுக்கூறு, உணர்வுக்கூறு நம்மகிட்ட இருக்கு. அதுவும் சேர்ந்தா நம்ம டிசைட் பண்ணுது. நான் பேசிட்டு இருக்கேன்னா இப்போ உங்ககிட்ட சித்தரை பற்றி பேசினா ஏழு தலைமுறைக்குள்ள வந்து இது நான் எப்படி உருவாக்கினேன்னா, ஒரு தடவை என்கிட்ட ஒருத்தர் கேட்டார் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, எப்போ அது அப்துல் கலாம் வந்து பிறந்த அதே டயத்தில் ஏழு பேர் பிறந்திருக்காங்க ராமேஸ்வரத்தில், அதே ஜாதகம் தான். ஆனால் அப்துல் கலாம் மட்டும் என்ன மட்டும் பெரிய சயின்டிஸ்ட் ஆகிட்டார், அது ஜனாதிபதி ஆகிட்டார். இவங்கெல்லாம் இன்னும் மீன் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க ராமேஸ்வரத்தில். அப்போ என்னப்பா ஜோசின்னு கேட்டார். அதான் பூர்வ புண்ணியத்தை பார்க்கணும்னு சொல்லி. அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம். புத்திரஸ்தானம் நல்லா இருந்தால் குழந்தைகள் பிறக்குமாங்க. குழந்தைகள் பிறக்குதுனாலே அப்போ அந்த பரம்பரையினுடைய எஃபெக்ட் இருக்கும் இல்லையா, நேச்சுரலாக வரும் இல்லை. அப்போ ஏழு தலைமுறைக்குள்ளது அங்கே எஃபெக்ட் வருமே.
இது ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் ரெண்டு பேருக்கும் பொதுவானது தானே? ஏன்னா பரம்பரை என்பது ஆண் பரம்பரை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ரெண்டு பேரும் பிறகும் இல்லை, ரெண்டுக்குமே சேர்ந்து ரெண்டுக்குமே சேர்ந்து. இதை வந்து ஆண் பெண் நம்ம பிரிக்கவே முடியாதுங்க. ஆண் பெண் அங்கே பிரிக்கிறது என்னென்ன அப்படின்னா, ஆண்டவன் எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டாக படைச்சு வச்சிருக்காரு. சூரியன் சந்திரன். சூரியன் என்ன பகலில் வெளிச்சம் வேணும், சந்திரனா நைட்டில் வெளிச்சம் வேணும். அது நைட்டில் அம்மா போட்டு விட்டான் சந்திரனை, புரியுது? அதுக்குன்னு ஒளி கிடையாது. அது சூரியன்லேருந்து எடுத்தால் நமக்கு சந்திரன் வந்து நமக்கு நைட்டில் கொடுக்கணும். ஆக எல்லாத்தையுமே வந்து ரெண்டு ரெண்டாக தான் படைச்சு வச்சான். மலை பள்ளம். அதனால வந்து என்ன அப்படின்னா, இப்போ ஏழு தலைமுறைக்கு உள்ளது.
உள்ளது அந்த உடல் கூறுகள், உணர்வு அறிவு கூறுகள் நம்மகிட்ட இருக்குங்கிறது அது ஒரு அம்சம். அது நம்ம அப்பா அம்மாவுடைய ஜாதகப்படி நம்ம பிறக்கணும். ஏழு தலைமுறைக்குள்ளே இந்த மூன்று கூறுகள் சேருது. அப்புறம் நம்ம வந்து பிறந்தோடனே வெளியில் வந்தோடனே ஒம்பது கிரகங்களை நமக்குள்ள பாதிப்பு ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் ஒம்பது கிரகங்கள் கோச்சார முறையில் மாறு மாறும் பொழுது அப்போ ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்துது.
சனி பிரச்சனை இருக்கிற நிறைய பேருக்கு இது ஒரு மிகப்பெரிய தீர்வா இருக்கும். இந்த விஷயத்தை இந்த நேரத்துல இந்த இடத்துல அஹ் சொல்லியிருக்கீங்க நீங்க. நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்க நான் விரும்புகிறேன்.
லயன் ஸ்குவாஷ், அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.